கஞ்சிக்கு இல்லை, தண்ணிக்கு இல்லை, கிராமத்துல படிச்சுட்டு நீங்க சென்னை மாநகரத்துல சீண்டி சீரழிக்கும். நான் எட்டு ஏழு நாளாக காத்து கிடக்கும். இந்த தமிழக முதல்வருக்கு தெரியுதா? அது நடிக்கிறா நடிக்கிறவங்க உறங்குறான்னு எனக்கு தெரியல. கேட்டீங்களா? ஒண்ணுல எங்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும், இல்லை உண்டு இல்லை அப்படின்னு ஒரு பதிலாக சொல்லணும். அதுவும் இல்லாம இதுவும் இல்லாம நாலு அஞ்சு நாள் பிள்ளைய போட்டுட்டு தேர்தல் வந்து கிராமத்தோட வந்து சங்கீதமான தந்துவா பட்டணத்து அதுவும் கிடைக்கும். உங்களுக்கு தெரியாத உலகம் இல்லை. தயவு செய்து ஒரு நல்ல முடிவை சொல்லுங்க ஐயா. அவ்வளவு பேரும் பாவம் தான், பறக்க பறக்க முடியும். பாத்ரூம் போனா தண்ணி இல்லை, அந்த லட்சணத்துல இங்க இருக்கு. தயவு செய்து ஓட்டுக்காக அம்மா தாயை ஓட்டு, உங்களை நான் ஒரு என்னையும் உங்க கூட பிறந்த சகோதரி ஓட்டுங்கம்மா ஓட்டு, ஓடுங்கம்மா ஓட்டு, ஓடுங்கம்மா ஓட்டு. எத்தனை கும்பிடு சண்டால பாவி ஒன்று கண்ணா இல்லை நாங்க பட்ட கொடுமைக்கு. இதுதான் ஒண்ணு அரசு தர்மமா? இதுதான் தர்மமா? இதுதான் தர்மத்தின் நியாயமா? சொல்லுங்க. நீங்க எல்லாருமே பார்த்துட்டு தான் இருப்பீங்க. சொல்லுங்க. கண்ணீரும் கவலையுமா இருந்து கதறுகிறோம். கருணையே இல்லையா? கருணையே இல்லையா? தமிழகத்தில் பெண் என்றால் தெய்வம் என்று மதித்தார்கள். இத்தனை பெண்களையும் பார்த்து இரக்கம் இல்லையா? இரக்கம் என்றது இல்லையா? உன் கல்லு கருங்கல்லா கருங்கல்லா ஈரமே இல்லையா? ஈரமே இல்லையா? கஷ்டமா இருக்குயா? இவ்வளவு ஒரு சோதனையை தாண்டி இன்னும் எத்தனை சோதனை இல்ல. அவ்வளவு பேரையும் பண்ணிட்டு சென்னை மாநகராட்சியில் ஆரம்ப கல்வி ஆசிரியர் சுட்டி எரித்தோம் அப்படி ஒன்று நல்ல ஒரு நிமிஷம் சொல்லி முடிங்க. நான் அவ்வளவுதான் சொல்ல முடியும். என்னால் வேற சொல்ல தெம்பு இல்லை. அதோட அப்புறம் தண்ணி ஓடு வந்து வச்சு பார்க்கு, எங்க உப்பு போட்டு வந்து தந்து பார்க்கு. எத்தனை தரம் எத்தனை தரம் எல்லாரும் நான் பெருசு நீ பெருசுன்னு சொல்றாங்க. இவங்களுக்கு விடை கொடுக்காம வயிற்றுல இருக்க பிள்ளைக்காண்டி வந்த பிள்ளை கொல்லக்கூடாது. வயிற்றுல இருக்க பத்து மாத்த பிள்ளை, இது பத்து வயசு பிள்ளை, இதை கொண்டாங்க. பாவம் எங்க வீட்டுக்கு தெரியாது. அவ்வளவு ஒரு கஷ்டமா இருக்குல்ல. வயிற்றுல இருக்க பிள்ளை இந்த பிள்ளை அடுத்த பிள்ளை பத்துக்கலாம். இதை கொண்டா மாடு மேய்க்க பிள்ளைக்காண்டி வயிற்றுல இருக்க பிள்ளை கொல்லக்கூடாது. எங்க தமிழக அரசு பார்க்கும் தெரியல, இல்ல நடிக்கும் தெரியல, நாடக மேடை இருக்குன்னு தெரியல. ஓட்டு கேட்டு வந்து கும்பிட்டவன் அம்மா தாய்மார்களே, அன்பார்ந்த பெரியவர்களே, ஓட்டு போடுங்க எங்களுக்கு, ஓட்டு போடுங்க எங்களுக்கு, ஓட்டு போடுங்க. இப்ப எங்க போச்சு உங்க நிலைமை? சொன்னதை செய்யலையா? செய்யணும் இருக்கலாம். ஆனா இவ்வளவு எட்டு நாளா வந்து இருக்கோம்ல, ஒரு பதில் சொல்லாமே. நீ சொல்லாட்டாலும் பரவாயில்ல, இந்த டிவியில வெளிநாட்டு முகத்துல இருக்க ஆளெல்லாம் பார்த்து பேச அதமா எம்மா நான் செய்த தவறுதாம்மா, மன்னிக்கவும், இந்த ஒரு வார்த்தையா சொல்லு. ஏன் அப்படி எனக்கு கஷ்டப்பட்டு, எதுக்கு கஷ்டப்படு? ஆனா எங்க கண்ணீருக்கும் கவலைக்கும் ஒரு நாள் அது விடிவு காலம் கிடைக்கும்னு நம்பிக்கை இல்லை. என்னால் அவ்வளவுதான் பேச முடியுது. அழுக அங்க முடியும். அம்மா அழுகுது, குழந்தை சமுதாயத்திலே.
இங்க வந்து கேட்டாரு. அப்படியா? நாங்க இங்க நின்னுட்டு இருந்தோம்.
அப்புறம் தான் சொன்னாங்க.
ஏன்னா வேற ஒருத்தர் பார்த்து தம்பி சீக்கிரம் வாங்க அப்படின்னாரு.